கோவையில் பண்ணை வீடுகளில் தனியாக வசிப்போர் அருகாமையில் வசிப்பவர்களிடம் செல்போன் எண்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் வலியுறுத்தியுள்ளார். அண்மை காலமாக பண்ணை வீடுகளில் குறிவைத்து கொலை, கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. இதனை தடுக்கும் விதமாக பண்ணை வீடுகள் அதிகமுள்ள ஆனைமலை பகுதியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் பண்ணை வீடுகளில் உள்ள நபர்கள், தோட்டத்து வீட்டில் உள்ளவர்கள், வீட்டு உரிமையாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மாவட்ட எஸ்பி கார்த்திகேயன், வெளியூர் செல்வோர் முன்கூட்டியே காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும், தனிமையில் உள்ளவர்கள் வீடு மற்றும் தோட்டத்தை சுற்றிய போதிய வெளிச்சம் வரும் வகையில் அமைத்திருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார்.
தனியாக பண்ணை வீடுகளில் தங்கியிருக்கவங்க, குறிப்பாக முதியவர்கள் வந்து உங்கள் வீட்டில் கேமரா போடணும், லைட்டு சஃபிஷியன்ட் லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட் செய்யணும், பர்க்லரி அலாரம் அதை ஃபிட் பண்ணலாம், அப்புறம் காவல் உதவி அப்ளிகேஷன்ஸ் அதை வந்து அவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலான்றது, ஃபென்சிங் போடுறது, இந்த மாதிரி முக்கியமான குற்றங்களை தடுக்கிறதுக்கு அவங்க சைட்லேருந்து என்னென்னலாம் பண்ணலான்ற விஷயங்களை அவங்களுக்கு அறிவுறுத்திருக்கோம். அதே போல் ஒரு ஒரு கிராமத்துக்கும் 2லேருந்து 4 கேமராக்கள் சிசிடிவி கேமராஸ் போடணும் என்ட்ரி அண்ட் எக்ஸிட் பாயிண்ட்லன்றதையும், அதே போல் அவங்க சைட்லேருந்து இந்த வாலண்டியர்ஸை சப்போர்ட் பண்ணுறதுக்கான விஷயங்களும், வாட்ஸ்அப் குரூப் மூலமாக சின்ன சின்ன குழுக்களாக கிராமத்தில் இருக்கவங்க சேர்ந்து காவல்துறையோடு சேர்ந்து ஏதாவது தகவல்கள், குற்றங்கள், குற்றவாளிகள் பற்றியோ இல்லை சந்தேகப்படுற நபர்கள் பற்றியோ தகவல் இருந்தால் தகவல்களை ஷேர் பண்ணுறத பற்றி விஷயங்கள்லாம் நாங்கள் அவங்களுக்கு அறிவுறுத்திருக்கோம்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.